கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஹாக்கி அசோசியேஷன்ஸ் நிர்வாகிகளை மாற்ற வேண்டும் என கோவிந்தராஜ் கோரிக்கை வைத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் நாகரசம்பட்டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹாக்கி தலைவர் கே கோவிந்தராஜ் கூறுகையில், நாகரசம்பட்டியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹாக்கி அசோசியேஷன்ஸ் முதலாம் ஆண்டு ஆடவர்க்கான ஹாக்கி போட்டி நடத்தி கொண்டிருக்கிறது. இது தனிப்பட்ட முறையில் அசோசியேஷன்ஸ் நடத்தும் போட்டி. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்ட ஹாக்கி யூனிட் சார்பில் இருந்து இந்த மாவட்டத்திற்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. நாகரசம்பட்டியில் மட்டும் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் இருந்தால் போதாது, கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் உருவாக்க வேண்டும். இதற்கு ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு உடனடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட ஹாக்கி யூனிட்டை சரி செய்ய வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்ட ஹாக்கி யூனிட் தலைவராக இருப்பவரும் ஹாக்கி விளையாட்டு வீரர் அல்ல. ஹாக்கி வளர வேண்டும் என்றால் கடந்த இருபது ஆண்டு காலமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் செயலாளராக டி ஞானசேகர் பதவி வைத்து வருவதால் கிராமங்களில் ஹாக்கி வளரவில்லை. இது மாற வேண்டும். அது மாற வேண்டும் என்றால் ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு உடனடியாக தலையிட்டு இந்த மாவட்டத்தில் நடைபெறும் குழப்பங்களை நீக்க வேண்டும். நாங்களும் பலமுறை மின்னஞ்சல் வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு அலுவலகத்திற்கு பல முறை புகார் அளித்து விட்டோம். சிறப்பாக செயல்பட செயற்குழுவும் பொதுக்குழுவும் தேர்தல் வைத்தும் மாவட்ட செயலாளர்களை மாற்ற வேண்டும். இந்த மாவட்டத்தின் பள்ளி மாணவர்களும் விளையாட்டு வீரர்களின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். இந்த மாவட்டத்தில் இருக்கும் பதினோரு அசோசியேஷன்ஸ் ஒன்றிணைந்து ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடுவிற்கு உடனடியாக தெரிவித்து தேர்தல் நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். உடனடியாக இந்த மாவட்டத்தில் உள்ள அசோசியேஷன்ஸ் பொறுப்பாளர்களை தேர்தல் அடிப்படையில் உடனடியாக நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தேசிய விளையாட்டான ஹாக்கி போட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாகரசம்பட்டி என்கின்ற ஒரே ஒரு வட்டத்தில் சுருங்கிவிட்ட காரணத்தினாலும் தமிழ்நாடு ஹாக்கி யூனிட் மற்றும் Krishnagiri K D H U Krishnagiri district hockey unit இரண்டும் சேர்ந்து இந்த மாவட்டத்தில் ஹாக்கியை வளர்க்க தவறிவிட்டது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் கே தமிழ்நாடு ஹாக்கி யூனிட்டும் கேடிஹெச்யூவும் இருபது ஆண்டு காலமாக இந்த கிருஷ்ணகிரி ஹாக்கி யூனிட்டை மாற்றாமல் ஒருவரே தலைவராக நீடித்து கொண்டிருப்பதாலும் அவர் எந்த முன்னேற்றத்திற்கும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளையாட்டை முன்னேற்றுவதற்கு எந்த ஒரு வேலையும் செய்யாத காரணத்தினாலும் எந்த பள்ளியிலும் கிருஷ்ணகிரி மாவட்டமானது மிகப்பெரிய ஒரு மாவட்டம், எந்த பள்ளியிலும் வளராமல் இருப்பது முக்கிய காரணம். இதை உடனடியாக கேடிஹெச்யூ இந்த தேர்தலை நடத்தி உடனடியாக புதிய செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். அதே சமயம் ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு உடனடியாக இங்கு ஒரு அப்சர்வரை அனுப்பி இங்கு என்ன நடக்கின்றது என்று பார்வையிட வேண்டும் என்றும், இங்கு பதினோரு ஹாக்கி கிளப்புகள் உள்ளது, அதை அனைத்தும் ஒன்றிணைத்து மிக சிறந்த முறை முறையில் பாரதத்திற்கு சிறந்த விளையாட்டு வீரர்களை கொடுக்க வேண்டும், அதற்கு ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் பலமுறை வற்புறுத்தி உள்ளோம். இது இன்று வரை நடக்கவில்லை. ஏனென்றால் இங்கு இருபது ஆண்டு காலமாக ஒருவரே செயலாளர் என்று இப்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது. விளையாட்டிற்கு இதுவரை முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இதுதான் நிதர்சனம். இது உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டும், ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு தலையிட்டும் இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் தங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
Audio Jungle. Audio Jungle.